தசபர்ணி மருந்து என்பது எல்லா ரகமான செடிகளுக்கு பூச்சி விரட்டலாக பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் வைரஸ் நோயை கட்டுப்படுத்தி நல்ல மகசூல் பருவதுக்கு ஒரு ஔஷதமான மருந்தை சொல்லலாம் நம்ம இந்த பத்து இலை கரைசலை.
மறுநாள் காலை பார்த்துட்டு இருக்கோம். தசபர்ணி மருந்துக்கு தேவையான பத்து இலைகள் இப்போ பார்க்கலாம். வேப்ப இலை, ஊமத்தாய் இலை, நொச்சி இலை, எருக்காய் இலை, கொப்பமல்லி இலை, துளசி இலை, முருங்கை இலை, கொட்டமுத்து இலை, புங்க இலை, பப்பாளி இலை. ஒரு இலையும் இதுல போட்டு இப்போ கலக்கவும். வேப்ப இலையை ரெண்டு கிலோ இதுல போட்டு கலக்கவும். ஊமத்தாய் இலை ரெண்டு கிலோ போட்டு கலக்கவும். கொப்பமல்லி இலை ரெண்டு கிலோ கலக்கவும். பப்பாளி இலை ரெண்டு கிலோ போட்டு கலக்கவும். இலை ரெண்டு கிலோ போட்டு கலக்கவும். துளசி இலை ரெண்டு கிலோ போட்டு கலக்கவும். முருங்கை இலை இரண்டு கிலோ போட்டு கலக்கவும். எருக்கை இலை இரண்டு கிலோ போட்டு கலக்கவும். நொச்சி இலை இரண்டு கிலோ போட்டு கலக்கவும். கொட்டமுத்து இலை ரெண்டு கிலோ போட்டு கலக்கவும். புங்க இலை இரண்டு கிலோ போட்டு கலக்கவும். போட்டதுக்கு பிறகு வலது கை பக்கமாக சுத்தவும். முப்பது நாள் இருந்து முப்பத்தஞ்சு நாள் வரை நன்றாக புளிக்க வைக்க வேண்டும். காலை மாலை வலது கை பக்கமாக கலக்க வேண்டும்.
மருந்து தசபர்ணி மருந்து நாங்கள் எப்படி பயன்படுத்தணும்?
ஓகேக்கா, எல்லாரும் இப்போ நல்லா கேட்டுங்க. இது வந்து நம்ம முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நாள் வரையிலும் புளிக்க வைக்க வேண்டும். அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா நம்ம இந்த தசபர்ணி, அதாவது பத்து ரகம் இலை மருந்து வந்து தயாராகிடும். அதுக்கு அடுத்து நம்ம வடகட்டிக்கிட்டு நூறு லிட்டர் தண்ணியில் ஓன்லி மூணு லிட்டர் மூணு லிட்டர் மருந்து மட்டும்தான் கலக்க வேண்டும். கலந்து நம்ம வயலுக்கு எல்லா ரகமான பயிர்களுக்கு, மாமரத்துக்கு, இந்த காப்பி செடிக்கு, பலா செடிக்கு, எல்லா ரகமான செடிகளும் பூச்சி விரட்டல் மட்டும் இல்லாமல் இந்த வைரஸ் நோயை கட்டுப்படுத்தி நல்ல மகசூல் பருவத்துக்கு இந்த பத்து இலை கரைசல் வந்து பயன்படுது. நீங்கள் எல்லாரும் இது கரெக்டாக யூஸ் பண்ணிப்பீங்களா?
பண்ணிக்கலாம். இது எவ்வளவு நாள் பண்ணிக்கலாம்
கேட்டே சொல்லுங்க.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் சார்.
பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே,
எவ்வளவு நாள் ஸ்டாக் வச்சுக்கலாங்க சார்?
ஆ ஓகே, கரெக்ட். நல்லா கேள்வி கேட்டீங்க. இது வந்து நம்ம ஆறு மாதம் வெள்ளம் நம்ம வீட்டில் நம்ம ஸ்டாக் வச்சுக்கலாம். அது நம்ம வெயிலில் படக்கூடாது, மழையில நனைக்கூடாது. நம்ம கேனில் ஒரு மூடி போட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். நம்மளுக்கு எப்போ தேவையோ அப்போ எடுத்து மூணு லிட்டர் மருந்து நூறு லிட்டர் தண்ணியில் கலந்து செடி மேலே தெளிச்சு விட வேணும். ஓகே, எல்லாருக்கும் நன்றி.
<laughs>